அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு என்ன செய்தி? இன்னைக்கு என்ன கதை படிப்போம்? உங்களுக்கு தெரியுமா ஜம்ஜம் கிணற? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை தெரியுமா? அப்போ அதோட தொடர்பான ஒரு கதையை படிப்போமே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தெரியும் தானே? அவங்க அல்லாஹ் தாலாவோட தீனுக்காக நிறைய வேலை செஞ்ச ஒரு மனுஷன், ஒரு நபி, ரைட்? அவங்களோட மகன் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், சரியா? அப்போ ஒரு முறை அல்லாஹு தாலா அவங்களை கட்டளையிட்டான், உங்களோட மனைவியையும் புள்ளையையும் ஒரு பாலைவன துண்டில் விட்டுட்டு போங்கண்டு, சரியா? அப்போ அவங்க கூட்டிக்கிட்டு வந்து ஒரு பாலைவனத்தில் ரெண்டு பேரையும் விட்டுட்டு போகிறான். யார? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்களோட உம்மா ஹாஜராவையும். சரி, பாலைவனத்தில் ஆட்கள் இல்லை, ஒரு மரத்தடியில் மனுஷரே இல்லாத, ஜன நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 80வது வயசில் தான் இவன் கிடைச்சது. யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிடைச்ச சின்ன குழந்தை. அதையும் உம்மாவையும் விட்டுட்டு போகிறேன்டா, எப்படி வேலை பாலைவனத்தில்? அல்லாஹ் தாலா சொன்னான், உடனே விட்டுட்டு போயிட்டான். ஏன் அப்படி போகிறாங்க? அவங்களுக்கு மனைவியிடமே இல்லை, பிள்ளையிடமே இல்லை, இறக்கம் இல்லையா? இறக்கம் இல்லாமல் போகுமா? 80 வயசில் கிடைச்ச ஒரு புள்ள, சரியான இறக்கம் அவங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் மேலாக அந்த புள்ளையை தந்த, அவங்களோட மனைவியை தந்த, அவங்களோட உள்ளத்தில் இறக்கத்தை உண்டு பண்ணின அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அவன் இந்த எல்லாருக்கிட்டையும் வைக்கிற அன்பை விட அவனுக்கிட்ட அவங்களுக்கு அன்பு கூட. எனவே அவன் தான் செல்லுவான், தந்தவன் தான் செல்லுவான், விட்டுட்டு போகண்டு விட்டுட்டு போகிறான். போனாலும் ஒரு மனித மனமே, அவங்கடையும் ஒரு மனுஷன் மனமையா புள்ள பாசம் இல்லாமல் இருக்குமா? துவா செஞ்சுட்டு போகிறாங்க. எப்படி? நீதான் இவங்களுக்கு மனிதர்களோட உள்ளங்களை என்ன செய்யணும், கருணை உள்ளதாக ஆக்கி வை, இரக்கம் உள்ளதாக ஆக்கி வை என்று துவா செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்க பேத்துட்டாங்க. ஹாஜரா அவங்களோட புள்ளியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தாகம், தண்ணி தாகம், அவங்களுக்கும் தாகம், புள்ளைக்கும் தாகம். புள்ள கால் அடித்து அடித்து அழுது. இவங்க ரெண்டு மலை இருந்துச்சு, ரெண்டு பதிலையும் சஃபா மர்வான்னு ரெண்டு மலை. என்ன மலை? ஒரு மலைக்கு ஏறி பார்க்காங்க, யாராவது பயண கூட்டம் இருந்தாங்களே, பயணங்கள் போவாங்களே, அந்த கூட்டங்கள் வருகுதான்ட்டு. இல்லை. அடுத்த மலைக்கு ஏறி பார்க்காங்க, அங்கேயும் இல்லை. திரும்பி ஓடி வராங்க பிள்ளைகிட்ட, என்ன புள்ளி அழுகுதே. இப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற நேரம் அவங்களுக்கு சரியான ஒரு கவலை, தண்ணியாவது இல்லையே. ஒரு முறை ஓடி வராங்க, புள்ள காலை உதறிக்கிட்டு இருக்கி, அந்த உதறு இடத்துலேருந்து தண்ணி குபு குபு குபுன்னு வந்துக்கிட்டு இருக்கு.
தண்ணி பீறிட்டு வருகுது. ஓடி வந்து அதை நாலு பக்கமும் மணலை கூட்டி அதை அங்கலஞ்சில் போக விடாமல் செய்தாங்க. ஜம்ஜம் என்று சொல்லி சொல்லி செய்தாங்க. போதும் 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 என்று சொல்லி சொல்லி செய்கிறாங்க. சரியா? அந்த ஊற்று அதுதான் ஜம்ஜம் கிணறு என்று நாங்கள் சொல்லுது தெரியுமா? எங்கே இருக்குது? மக்காவிலேகி, பாலைவனம் தான் மக்காவிலேகி. இன்றைக்கும் அந்த கிணறு இருக்கு. அப்போ அதை ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் புள்ள எல்லாம் சேர்த்து பருகினாங்க. இப்படி ஒரு நிலைமை இருந்தது. பிறகு என்ன நடந்ததுன்னு கேட்டால், அந்த பக்கத்தில் போகிற மனுஷர் பாலைவனத்தில் எங்கே தண்ணிக்கையோ அங்கே தான் தாரும் போகிறாக்கள் தங்குற குடியிருக்கிற. அங்கே போகிற ஆட்கள் என்ன செஞ்சாங்க, இங்கே தண்ணீர் இதை கண்டு குடியிருக்க ஆரம்பிச்சிட்டான். எனவே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்துட்டு, தனியாக தானே இருந்தாங்க. இப்போ ஆட்கள் அங்கே இன்றைக்கி வந்து குடியேறிட்டாங்க. சரியா? அப்போது அல்லாஹ் தாலா சின்னானே என்ன சின்னான்? அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களே, என்ன கேட்டாங்க? இவங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி வை, மக்களை இங்கே அனுப்புண்டு. அந்த வகையில் அல்லாஹ் தாலா இதை நிறைவுபடுத்தினான். இங்கே மனித ஜன கூட்டம் ஒன்றையே அங்கே கொண்டு வச்சான். இன்றைக்கும் ஹஜ்ஜுக்கு போகிறாக்கள் அந்த ஜம்ஜம் தண்ணியிலிருந்து நிறைய எடுக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் குடிக்கிறாங்க, கேனுகள் எடுத்துகிட்டு வராங்க, அது குறையிறதில்லை. சரியா? இப்படி ஒரு அருளை அல்லாஹ் தாலா செஞ்சு இன்றைக்கும் உலகம் வரங்காட்டிலும் இனி உலகம் முடியும் வரை அதால் ஒரு அருளை அல்லாஹ் தாலா இந்த கொடுக்குறான். எனவே இது ஒரு பெரிய ஒரு வேலை இல்லையா? இதை இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து அந்த செயலால் அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி விட்ட ஒரு பெரிய நேமத். அப்போ இதுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வரலாற்றிலிருந்து நாங்கள் காணுவோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு மொட்டுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போமா? இன்ஷா அல்லாஹ் வேறொரு கதை அந்த நேரம் படிப்போம். ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம்.